Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறி பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 71ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஹல்லேலூயா. அனுதின மன்னாவா மார்னிங் டிவோஷனா தின தியானமாய் கர்த்தர் நமக்கு அநேக வார்த்தைகளை கொடுத்துருக்கிறாரு. இந்த நாள் என் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, நீங்கள் கேட்கிறவர்களுக்கு அநேகர் பெரியவர்கள் உண்டு, நடுத்தர வயது உள்ளவர்கள் உண்டு. இன்றைக்கு இங்கே ஒரு விண்ணப்பம், ஒரு துணையை நாடி, தேவனுடைய துணையை நாடி, உதவியை நாடி ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறத இந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். என்ன சங்கீதம் புத்தகம் 71ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் ஒரு விண்ணப்பம் என்ன? முதிர் வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும். ஹல்லேலூயா. சங்கீதம் 90ல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மோசேயின் ஜெபம் சொல்லப்பட்டிருக்கு. மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 ஆண்டுகள், பலத்தின் மிகுதினாலோ 80 ஆண்டுகள் வேதம் சொல்லுது. ஆனால் இங்கே ஒரு விண்ணப்பம் என்ன இருக்கு? ஒரு மனுஷன் முதிர்ந்த வயதுல ஒடுங்கும் போது அவர்களுக்கு ஒரு என்ன வேணும்? உதவி வேணும், ஒரு துணை வேணும், ஒரு துணை வேணும், ஒரு உதவி வேணும். அவங்களால தன்னால் அவங்கள தனக்கு வேண்டிய காரியங்களுக்கு தனக்கு தேவைகள் அநேகமாக இருக்கு. அந்த தேவைகள் மத்தியிலும் அவர்களுக்கு உதவும்படி ஒரு உதவி வேணும், துணை வேணும். இன்றைக்கு முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமல், இன்றைக்கு அநேகர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். பெரியவர்கள் சொல்லுவாங்க, கடவுள் இத்தனை வருஷம் வரைக்கும் என்னை காப்பாற்றின்னு வந்துட்டான். பெரியவர்கள் அநேக வயசானவர்கள் சொல்லுகிறத நான் கேட்டு, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருமா, இது வரைக்கும் உடம்புல எந்த பலவீனமும் சுகவீனம் இல்லாதபடி காப்பாற்றிட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு எவ்வளோ நாளோ அது வரைக்கும் நல்ல சுகத்தையும் கை கால் ஆரோக்கியத்தையும் உடல் பலத்தையும் கொடுத்து கொண்டு போயிட்டானா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு மனுஷன் தம் மரணம் வரைக்கும் என்னத்தை தான் விரும்புகிறான்? அவன் சுகத்தோடு இருக்க விரும்புகிறாங்க, ஆரோக்கியத்தோடு இருக்க விரும்புகிறாங்க, ஆரோக்கியத்தோட சுகத்தோடும் இருக்க விரும்புகிறாங்க. முதிர்ந்த வயசுல யாருக்கும் நம்ம பாரமாக இருக்கக்கூடாது, யாரோட உதவியும் நம்ம நாடி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கல. இன்னைக்கு அநேகர் அநேக சூழ்நிலைகள் உண்டு. அப்படி இருக்கும்போது நமக்கு எங்கேருந்து அவங்க உதவி செய்வாங்க? அவங்க எங்கேருந்து நமக்கு உதவி செய்வாங்க? அவங்களுக்கு நம்ம பாரம் ஆயிடுவோமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பில் சொல்லுகிறது உண்டு. இது வரைக்கும் தேவ கிருபையினால் இத்தனை ஆண்டுகள் கடந்து வந்தாங்க. சிலரோட அநேகருடைய துக்க காரியங்களில் கலந்து கொள்ளும் போது சொல்லுவாங்க, நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும், பரவாயில்லைங்க, இத்தனை வயசு வரைக்கும் நடமாடிட்டே இருந்து போய் சேர்ந்துட்டாருங்க, இத்தனை வயசு வரைக்கும் நல்லா சுகத்தோடு பலத்தோடு யாருக்கும் பாரமாக இல்லாத நடமாடிட்டே போய் சேர்ந்துட்டாருங்க சொல்லுகிறது உண்டு. ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜெபம், என்ன ஜெபம்? முதிர்ந்த வயதில் தள்ளி விடாமலும்.
முதிர்ந்த வயசுல என்ன பண்ணக்கூடாது? தள்ளி விடாமல். என் பலன் ஒடுங்கும் போது, என் பலனை நான் இழக்கும் போது, என் பலன் குறையும் போது எங்களை கைவிடாதீங்க, என்னை கைவிடாதீங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஜெபம். இன்னைக்கு ஒருவரது முதுமையில் உடல் நரவு குறைவு ஏற்படும். வயசாகும்போது அநேக உடல் நரவு சோர்வுகள், உடல் நரை குறைவுகள் ஏற்படும். ஆண்டவர் நம்மளை கைவிடாமல் இருக்கும்படி இருக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பத்தை இங்கே ஏறெடுக்கிறத நான் பார்க்குறோம். முதல் லைன் சொல்லப்பட்டிருக்கு, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமல். இந்த வார்த்தை ஒரு மனிதன் தன் முதுமையில் அடையும் பலவீனத்தின் தனிமையை குறிக்கிறது. முதிர்ந்த வயசில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க சரி குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கட்டும், குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கட்டும். இன்றைக்கி அநேகர் வேலைகள் நிமித்தமாக கடந்து செல்லுகிறது உண்டு. அவர்கள் வீட்டை கவனிச்சுக்கிட்டோம், வீட்டை பார்த்துக்கிட்டு குழந்தைகளை பார்த்துக்கிட்டு இருந்துக்கிட்டோம். ஆனால் அவர்களுக்கு அவங்க முதுமையில் அவங்களுக்கு இருக்கிற அந்த பலவீனம், அது மட்டும் இல்லை தனிமை, அந்த வயதான பருவத்தில் இருக்கிற அந்த பலவீனம், தனிமை, பலவிதமான உடல் மற்றும் மன ரீதியான அவர்கள் சவால்களை சந்திக்கணும். அவர்கள் உடல் ரீதியான மன ரீதியான சவால்களை சந்திக்க முடியும். வயசானவங்க பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க என்ன சாப்பிட்றாங்களோ, அநேகர் பெரியவர்களை நாங்கள் பார்த்ததுண்டு. சின்ன பிள்ளைங்க என்ன நம்ம வாங்கி கொடுக்குறோமோ, குழந்தைங்க என்ன சாப்பிட்றாங்களோ, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அந்த பருவத்தை அவங்க அந்த பருவத்தில் அந்த பிள்ளைகள் என்ன விரும்புகிறாங்களோ அதே தான் இந்த முதிர்ந்த வயதில் அந்த வயது பருவத்திலையுமே அவங்க அதை எனக்கு கொஞ்சம் குடுடான்னு கேட்பாங்க. அப்போது அவங்க சந்திக்க வேண்டிய சவால்கள் இருக்குது, தனிமை இருக்குது, சரீர ரீதியான உடல் ரீதியான பலவீனம் இருக்குது, தனிமை, அவங்களுக்கு எவ்வளோ ஒரு வேதனை, ஒரு ஐக்கியத்தோடு இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் ஆண்டவரை நோக்கி இங்கே ஒரு விண்ணப்பம் என்னது? முதிர்ந்த வயதில் எங்களை தள்ளி விடாதீங்கப்பா, வயசான காலத்தில் என்னை தள்ளி விடாதீங்க ஆண்டவரே, என்ன தள்ளி விடாதீங்க ஆண்டவரே, என் பலவீனம் இருக்கு ஆண்டவரே, எனக்கு ஒரு சுகவீனம் இருக்குது, பலவிதமான உடல் ரீதியான மன ரீதியான பலவீனம் இருக்குது, ஆனால் அதன் மத்தியில் உங்களோட என்னை தள்ளி விடாதீங்கப்பா, என்னை தள்ளி விடாதீங்க. அநேக தனிமையில் நான் இருக்கிறத நான் விரும்பலை, தனிமையில் நான் இருக்கிறத விரும்பலை. அது மட்டும் இல்லை, அடுத்த வரிகள் சொல்லுது, என் பலன் ஒடுங்கும் போது, என் பலன் குறையும் போது, பலம் பொருந்திய ஒரு நாட்களில் இருந்தது போல் முதுமையில் நம்ம இருக்க முடியாது. பலன் பொருந்திய நாட்களில் வாலிப வயதில் இளமை வயதில் இருந்த பலன் முதிர்ந்த வயதில் இருக்காது. தேவனுடைய உதவியும் துணையும் இப்பிள்ளைகளுக்கு தேவைப்படுது. அந்த சூழ்நிலையில் தேவனுடைய உதவியும் துணையும் தேவைப்படுகிறது. வேதம் அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே எனக்கு உதவியே உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு நீங்கள் துணையாக இருங்க. முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாதபடிக்கு என் பலன் ஒடுங்கும் போது எனக்கு உதவி செய்யுங்க ஐயா, எனக்கு துணையாக இருங்கன்னு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 46ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, தாயின் வயிற்றில் யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களை எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஹல்லேலூயா. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, தம்முடைய ஜனங்களுக்கு, முதிர்ந்த வயதில் இருக்கிற தம்முடைய ஜனங்களை கர்த்தர் ஏந்துவாரா, சுமப்பாராம், தாங்குவாராம், தப்புவிப்பாராம். அன்பு தேவ ஜனமே, உங்கள் குடும்பத்தார் பிள்ளைகள் யார் உங்களை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் உங்களோட விண்ணப்பத்தை தேவன் கேட்கிறார். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்வார், தம்முடைய ஜனங்களுக்கு துணையா இருப்பார். ஹல்லேலூயா. தம்முடைய ஜனங்களுக்கு துணையா இருப்பார். ஆபிரகாம் மனைவி மரிக்கும்போது 127 வயதில் அவங்க மரிச்சாங்க. அதற்கப்புறம் ஐயா ஆபிரகாம் மரிச்சார். அவருடைய மரண நாட்கள் வரைக்கும் அவரை தேவன் தாங்கினார். ஈசாக்கினுடைய நாட்களில் கர்த்தர் தாங்கினார். சங்கீதக்காரர் தாவீது முதிர் வயதில் தேவன் தாங்கினார். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களை தேவன் தாங்கினார். ஹல்லேலூயா. இங்க தாவீது இந்த 2 சாமுவேல் புத்தகத்துல வாசிக்கும் போது தாவீது கடந்து செல்லும் போது 80 வயதான பர்சிலா என்ற ஒருவரை சந்திக்கிறார். 2 சாமுவேல் புத்தகம் 19ஆம் அதிகாரம் அந்த 31 வசனத்திலிருந்து வாசிக்கும் போது பர்சிலா என்ற கீலேயாத்தியனாகிய பர்சிலா ரோகிலிருந்து வந்து அவரை சந்திக்கிறாரு. அவர் சொல்றாரு, பர்சிலா 80 வயது சென்ற கிழவனா இருந்தான். ராஜா மக்னாயிமிலே தங்கியிருக்கும் மட்டும் அவனை பராமரித்து வந்தான். ராஜாவை மக்னாயிமில தங்கியிருக்கிற மட்டும் இந்த 80 வயது பர்சிலா ராஜாவை பராமரித்து வந்தான். அந்த அதிகாரம் முழுமையாக வாசிக்கும் போது அந்த காரியங்களை நடந்து முடிஞ்சவுடனே ராஜா அழைக்கிற பர்சிலாவை, நீ என்னோடு வாங்க பர்சிலா, நீங்கள் என்னோடு வாங்க, நான் உங்களை கவனிச்சு கொள்ளுகிறேன், நான் உங்களை கவனிச்சுக்கிறேன், இனி நான் உங்களை கவனிச்சுக்கிறேன். ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பாரமாக இருக்க வேண்டியது என்ன? நான் 80 வயசு உள்ளவன், இன்னும் உயிரோடு இருக்கிற ஆயுசு நாட்கள் எம்மாத்திரம், நான் இன்னும் எவ்வளோ வருஷம் உயிரோடு இருப்பேனோ தெரியாது. ஆனால் அப்போ சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? நான் என் ஊரிலே மரித்து என் தகப்பனார் கல்லறையில் அடக்கம் பண்ணும்படி உமது அடியானாகிய அடியான் திரும்பி போகட்டும். ஆனாலும் இதோ உமது அடியானாகிய கிம்காம் ராஜாவாகிய என் ஆண்டவனோடு கூட வரும், உம்முடைய பார்வைக்கு நலமானபடி அவனுக்கு செய்ய. நீங்கள் என்ன எனக்கு செய்ய நினைக்கிறீங்களோ, உங்களை பராமரித்து வந்ததுக்கு நீங்கள் எனக்கு 80 வயதான எனக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை கிம்காமுக்கு நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க. ஆனால் அவர் வார்த்தையின்படி ராஜா சொல்றாரு, உன் பார்வைக்கு நலமானபடி நான் அவனுக்கு நடப்பிப்பேன். அப்போது ராஜா கிம்காம் என்னோடு கூட வரட்டும், உன் பார்வைக்கு நலமானபடி நான் அவனுக்கு நடப்பித்து நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வதையெல்லாம் நான் உனக்கு செய்வேன். நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்வதையெல்லாம் நான் உனக்கு செய்வேன். இன்றைக்கும் ஒரு ராஜா 80 வயசான பர்சிலாவை அப்படியாய் அந்த முதிர் வயதுல செய்ய வேண்டிய கடமைகளை கணங்களை செய்யணும்னு விரும்புகிறார். அன்பு தேவஜனமே, ராஜா, தேசத்து ராஜா 80 வயதான பர்சிலாவை தன்னோடு இருக்கும்படி அழைக்கிறார். உனக்கு நான் செய்யணும், ஆனா என் ஊரிலே நான் மரித்து அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுங்க. கிம்காம் உங்களோட வரான், நீங்க என்ன எனக்கு செய்யணும்னு நினைக்கிறோம் அது கிம்காமுக்கு செய்யுங்க, நீங்க அவனுக்கு செய்யுங்க, கிம்காமுக்கு செய்யுங்க சொல்றாரு. ஒரு ராஜா நம்மளை கவனித்துக் கொள்வார்னா இந்த வசனத்துக்கு செவி சாய்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்களை நம் இயேசு ராஜா முதிர் வயதிலும் தள்ளி விடாமலும் உங்க பலன் ஒடுங்கும் போது உங்களை கைவிடாமலும் இருப்பார். ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கும் ராஜாவுடைய கண்களில் பர்சிலாவுக்கு கிருபை கிடைச்சது போல, தயவு கிடைச்சது போல, இன்றைக்கு வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராக இருக்கிறவர் அப்பா, அவர் உங்களை முதிர் வயதிலும் தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்னவர். ஹalleluya. தாயின் கர்ப்பத்துல தாங்குனவர் முதிர் வயதிலும் உங்களை தாங்குவார். அவங்க பலன் ஒடுங்கும் போது அவர் உங்களை கைவிடாமல் இருப்பார். உங்க பலன் ஒடுங்கும் போது உங்களை விட்டு விடாது இருக்கிற கர்த்தர் உங்களுக்கு உண்டு. ஹalleluya. இவ்வளோ ஒரு மேன்மையான பாக்கியத்தை பெற்றிருக்கீங்க. அநேகர் சொல்வது உண்டு, ஆண்டவரே நான் இருக்கிற வரைக்கும் நல்ல சுகத்தோடு பலனோடு இருங்க ஆண்டவரே, என் வயது பூர்ணமாகும் போது ஆண்டவரே நான் எப்படி இருந்தேனோ அப்படியே கொண்டு போயிடுங்க ஆண்டவரே, யாருக்கும் ஆண்டவரே நான் பாரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு முதிர்ந்த வயதில் இருக்கிறவங்க அநேகருடைய பாரங்கள் வேதனை என்ன தெரியுமா? நம்ம யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது, வேதனையாக இருக்கக்கூடாது. அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தர் உங்களை கைவிடாமல் இருப்பார். தேவனுடைய உதவி உங்களுக்கு உண்டு, தேவ தயவு உங்களுக்கு உண்டு, தேவனுடைய துணை உங்களுக்கு உண்டு. எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. தேவன் முதிர் வயதில் உங்களை தாங்குவார், உங்களை தள்ளிவிட மாட்டார். உங்கள் பலன் ஒடுங்கும் போது உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு துணையாய் கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற நம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளை இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளோடு இடைப்பட்டமைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். 80 வயதான ஆண்டவரே பர்சில்லா ராஜாவை ஆண்டவரே அவர் தங்கியிருந்த நாட்களெல்லாம் அவர் பாதுகாத்து பராமரித்து அவர் ராஜாவுக்கு வேண்டிய காரியங்களை அவர் நேத்தியும் கிரமமாய் நடத்தி அவர் நடத்தையை குறித்து ஆண்டவரே அவர் கவனித்த அந்த ஆண்டவரே காரியங்களை உபகரணங்களை குறித்து ராஜா தன்னிடம் ஆண்டவரே வரும்படி அழைத்த போது அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும்னு ராஜா விரும்பிய போது, அப்பா உம்மை துதிக்கிறேன், எனக்கு செய்ய வேண்டியதை கிம்காமுக்கு செய்யுங்க சொன்னது போல உலக ராஜாவே ஒரு தகப்பனை பராமரிக்கும்னு நினைக்கும் போது வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவர் நீங்க தான் ஐயா, நீங்க தான்ப்பா ராஜா. உங்களுடைய ஜனங்களை நீங்க தள்ளிவிட மாட்டீங்க, அவர்களுக்கு உதவி செய்வீங்க, துணையா இருந்து அவர்களை கைவிடாதபடிக்கு வானாலெல்லாம் இறுதி வரை மட்டும் ஆண்டவரே உம்மை துதிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கூட இருந்து வழி நடத்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. தேவன் உங்களுக்கு நல்ல பலனை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு உதவி கர்த்தர் செய்வார். உங்களோடு கூட இருந்து தேவன் உங்களை நடத்துவார். நான் தாங்குவேன், நான் சுமப்பேன், உங்களை தப்புவிப்பேன்னு சொன்னார். தாயின் கருவில் தாங்குனவர், சுமந்தவர், தப்புவித்த கர்த்தர் முதிர் வயது வரைக்கும் உங்களை அப்படி நடத்துவாராக. கலங்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தர் கரம் என்னாலும் உங்களோடு கூட இருக்கிறது என்பதை மறந்துடாதீங்க. God bless you. Have a blessed day.